மக்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பது போன்ற விடயங்களை எல்லாம் முன்வைத்திருந்தோம். இந்த விடயங்களை தாங்கள் கருத்திலே கொள்வதாக குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால்
நான் ஐநா மனித உரிமை ஆணையரிடம் ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தேன். அதாவது தற்பொழுது நாட்டிலே இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை போகின்றது, இஸ்ரேல் பலஸ்தைன் பிரச்சனை போகின்றது. இப்படியான விடயங்கள் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கும் பொழுது இலங்கை மீது இருக்கும் கவனம் அக்கறை சர்வதேச சமூகத்திலே குறையுமா? பெரும் கோபத்தில் இருக்கிறார்கள். அரசியல்வாதிகள் மீதும் அந்த மக்களுடைய கோபம் வெளியிலே வருவதற்கான காரணம் இலங்கை அரசாங்கம் எந்த அக்கறையும் இல்லை. அதில் உண்மையை கண்டறிய அறிகிற சம்பவம் நடக்கவில்லை. அதே நேரத்தில்
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுடைய ஆணையாளர் அவர்களையும் இலங்கைக்கான ஐநாவின் வதிவிட பிரதிநிதி மற்றும் அவருடைய காரியாலயம் சார்ந்த உத்தியோகத்தர்களோடு ஒரு இரவு உணவோடு கூடிய சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பிலே நாங்கள் கலந்து கொண்ட பொழுது மிக முக்கியமாக செம்மணி பகுதிக்கு வருகிற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளருக்கு முதலிலே எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்திருந்தோம். மனித எலும்புக்கூடுகளின் கூடாரமாக இருக்கின்ற செம்மணி புதைகுழி பகுதிக்கு உங்களுடைய பாதங்கள் பட்டதும் அந்த விடயத்தை நீங்கள் உங்களுடைய மனதிலே எடுத்துக்கொண்டிருப்பது கூட ஒரு வரலாற்றின் மிகப்பெரிய அடையாளமாக எங்களால் அவருக்கு கூறப்பட்டது. அதே நேரம் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அவர்கள் நிலப்பறிப்புகள் மற்றும் இந்த இடங்களில் இருக்கின்ற தொடர்ச்சியான மக்களுக்கு எதிரான விடயங்கள் தொடர்பிலே எங்களுடைய கருத்துக்களை அவர்களுக்கு முன்வைத்திருக்கிறோம். குறிப்பாக மக்களுடைய இந்த செம்மணி போராட்டமும் சரி, குருந்தூர் மலை, வெடுக்குநாரி மலை போன்ற இடங்களிலே மக்களுடைய காணிகளை பறிப்பது சம்பந்தமாகவும் சரி, அல்லது ஏனைய இடங்களில் இருக்கிற மக்கள் விரோத நடவடிக்கைகள், காணிகள் குறிப்பாக வலிகாமம் வடக்கிலே 2700 ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் பறிக்கப்பட்டிருப்பது, விடுவிக்கப்படாமல் இருப்பது, மக்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பது போன்ற விடயங்களை எல்லாம் முன்வைத்திருந்தோம். இந்த விடயங்களை தாங்கள் கருத்திலே கொள்வதாக குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் தொடர்ச்சியாக தாங்கள் இந்த விடயங்களை ஆராய்ந்து கொண்டிருப்பதாக குறிப்பிடுகின்றார். இருந்தாலும் கூட இலங்கையிலே பொறுப்பு கூறல் என்பது இன்னும் ஒரு நேர்மையான கண்ணியமான முறையிலே முன்வைக்கப்படவில்லை. ஆகவே பொறுப்பு கூறலை பரிகார நீதியுடன் கூடிய ஒரு பொறுப்பு கூறலாக வலியுறுத்த வேண்டியதன் கட்டாயத்தை மிகவும் தெளிவாக அவர்களுக்கு எடுத்து கூறியிருக்கிறோம். அதிலேயும் குறிப்பாக எல்லா வகையாக தமிழ் மக்கள் இன்று எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளை அவர்கள் முன்வைத்திருக்கின்றனர்.
மிக முக்கியமாக இந்த சந்திப்பானது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமை பேரவையிலே ஒரு புதிய தீர்மானம் எடுக்க நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த விடயத்துக்கு முன்பாக ஐநா மனித உரிமை ஆணையாளர் எங்களிடம் சொல்லியிருந்தார், தன்னுடைய வருகைக்கான பிரதானமான ஒரு காரணம் நான் ஐநா மனித உரிமை ஆணையரிடம் ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தேன். அதாவது தற்பொழுது நாட்டிலே இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை போகின்றது, இஸ்ரேல் பலஸ்டைன் பிரச்சனை போகின்றது, பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனை ஒரு பக்கம் போகுது, யுக்ரைன் ரஷ்யா பிரச்சனை போகுது. இப்படியான விடயங்கள் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கும் பொழுது இலங்கை மீது இருக்கும் கவனம் அக்கறை சர்வதேச சமூகத்திலே குறையுமா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கின்றது என்றதை நான் சொல்லியிருந்தேன். அதை சொன்ன பொழுது ஐநா மனித உரிமை ஆணையர் சொன்னார், தன்னுடைய இந்த விஜயத்தினுடைய ஒரு பிரதானமான நோக்கமே இலங்கையிலே நடந்த விடயங்களிலிருந்து சர்வதேசத்துடைய கவனம் இல்லாம போகக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த விஜயம் குறிப்பாக தான் மேற்கொண்டதாக சொல்லியிருந்தார். இதிலே மிக முக்கியமாக நான் சொன்ன சில விடயங்கள், 16 வருடங்கள் கடந்தும் பாதிக்கப்பட்ட சமூகம் இன்று வரைக்கும் பெரும் கோபத்தில் இருக்கிறார்கள். அரசியல்வாதிகள் மீதும் அந்த மக்களுடைய கோபம் வெளியிலே வருவதற்கான காரணம், யுத்தம் முடிவடைந்து விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு 16 வருடங்களுக்கு பிறகு எந்த நீதியும் கிடைக்கவில்லை, இதுக்கு அரசியல்வாதிகளும் பொறுப்பு என்றொரு குற்றச்சாட்டு மக்களுடைய மனதிலே இருக்கும்படினால்தான் மக்கள் அரசியல்வாதிகள் காணும் பொழுதும் சில கோபங்களை வெளிப்படுத்துது. அந்த வகையிலே நாங்கள் தொடர்ச்சியாக இது ஐநா மனித உரிமை பேரவையிலே இந்த எங்களுடைய மக்களுடைய நலன் சார்ந்த இந்த பொறுப்புக்கூறல் விடயத்தை வைத்திருக்காமல் ஏனைய பாடிகள், அதாவது பாதுகாப்பு சபை செக்யூரிட்டி கவுன்சில், இல்லாட்டி யூஎன் ஜெனரல் அசெம்பிளி, இல்லாட்டி யூஎன்ல இருக்கும் ஏனைய அமைப்புகள், யூஎன்ல கணக்க பாடிஸ் இருக்கு, இந்த பாடிகளுக்கெல்லாம் அவங்களுடைய அறிக்கையை சமர்ப்பித்தால் அவர்களும் இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையான சில திட்டங்களை முன்னெடுக்கலாம் என்றதை சொல்லியிருந்தோம். அதே போலதான் எங்களுடைய இந்த காணி பிரச்சனைகளை பற்றி பொதுவாக எங்களுடைய எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நான் நினைக்கிறேன் ஒரு சிலர் மட்டும்தான் அது சம்பந்தமாக கருத்து தெரிவித்தார். ஆனால் காணி விஷயங்கள் தொடர்பாக குறிப்பாக இன்று காலையிலே மயிலிட்டி துறைமுக பிரதேசத்துக்கு சென்றிருந்த நானும் போயிருந்தேன். பலாலி அந்த பிரதேசத்திலே காணி விடுவிக்கப்படவில்லை. கிழக்கு மாகாணத்திலே மேய்ச்சல் தரை சம்பந்தமான பிரச்சனை, தொல்பொருள் சம்பந்தமான பிரச்சனை, இப்படி ஃபாரஸ்டினுடைய பிரச்சனை, இப்படி காணி பிரச்சனை எங்கிற மக்களுக்கு நாங்கள் புதிதாக காணி பிரச்சனை ஒன்று ஒன்றாக சொல்ல வேண்டிய அவசியம், காணி பிரச்சனைகள் தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்படும். அப்ப ஐநா மனித உரிமை ஆணையர் சொல்லியிருந்தார், தனக்கும் வந்தத்திலிருந்து காணி விடயங்களை பற்றி கூடுதலான கேள்விகள் பிரச்சனை இருக்கிறதாக அறியக்கூடியதாக இருக்கின்றதையும் சொல்லியிருந்தார். அத்தோடு சேர்த்து இந்த இந்த நிலை என்ன டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ் என்ன சொல்றது, நிலைமார்கால நீதி. இந்த நிலைமார்கால நீதியிலே வந்து 4 அம்சங்கள் இருக்கின்றது. இதிலே நான் அவரிடம் சொன்ன விடயம், இலங்கை அரசாங்கம் இந்த உண்மையை கண்டறிய ட்ருத் என்ற விடயத்தை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. அதாவது பாதிக்கப்பட்ட சமூகம் வந்து அவங்களுடைய அவலங்களை தொடர்ந்து சொல்லி சொல்லி போறது மட்டும்தான், அதுல உண்மையை கண்டறிய அறிகிற சம்பவம் நடக்கவில்லை. அதே நேரத்துல அக்கௌண்டபிலிட்டி இல்லை ஜஸ்டிஸ், நீதிமன்ற பொறிமுறையை பற்றி எந்த பேச்சும் இல்லை. நீதிமன்ற பொறிமுறை என்றாலே தப்பி ஓடுறார்கள். அதே நேரத்தில் தான் மீள இப்படியான ஒரு விடயம் நடக்காமல் இருக்கிறது, கேரண்டி ஆஃப் நான் ரெக்கரன்ஸ். இது போன வருஷம் ஐநா மனித உரிமை ஆணையாருடைய அறிக்கையிலும் இருந்தது. 13ஆம் திருச்சட்டத்தின் ஊடாக இந்த மாகாண சபை தேர்தல் நடத்துமாறு. அப்ப அவரிடம் ஒரு விடயத்தை வலியுறுத்தியிருந்தோம். ஜனாதிபதியுடன் சந்திப்பு நடக்கும் பொழுது நான் கொண்டு வந்த அந்த தனிநபர் பிரேரணை இப்ப நீதிமன்றங்களிலே அதற்கான ஒரு வழக்கு தாக்கல் செய்யவில்லை. இப்ப அமைச்சர் நினைத்தால் அமைச்சர் ஒரு 2 நாட்களுக்குள்ளே அவருடைய அறிக்கையை சமர்ப்பித்தால் மொத்தமாக ஒரு மாதத்துக்குள்ளே மாகாண சபை தேர்தலை நடத்தக்கூடிய அதிகாரத்தை தேர்தல் ஆணையாளருக்கு போகும் வகையாக நாங்கள் செய்து கொள்ளலாம். இந்த விடயத்தையும் அவரிடம் சொல்லியிருந்தேன், ஜனாதிபதியிடம் இதை வலியுறுத்த வேண்டும். அதே போலதான் எங்களுடைய மற்ற அரசியல் தலைவர்கள் சொன்ன விடயங்களை நான் திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மிக முக்கியமாக நான் சொன்ன 3 விடயங்கள், இந்த பொறுப்பு கூறல் விடயத்திலே எங்களுடைய தொடர்ச்சியாக இந்த UN human rights கவுன்சிலே இருக்காமல் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு இதை கொண்டு போகலாமா, செக்யூரிட்டி கவுன்சிலுக்கும் இந்த அதுல செக்யூரிட்டி கவுன்சில் என்ன நடக்குதுன்றதை நாங்கள் பிறகு பார்ப்போம். இந்த பலர் சொல்லுவாங்க செக்யூரிட்டி கவுன்சில் கொண்டு பெரிய விஷயம் அதை கொண்டு போகலாமான்னு பார்ப்போம். அதே வந்து யூஎன் மெட்ட பாடிஸுக்கு இந்த அறிக்கையை நீங்கள் சமர்ப்பிக்கிறதுக்கு உங்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் நீங்க ரிப்போர்ட்ல சொன்னாதான் அது ரெசல்யூஷன் உள்வாங்கப்படலாம். அந்த வகையிலே இந்த விடயங்களை பற்றி தான் முக்கியமாக பேசப்பட்டது. இதிலே ஒரு நீதிமன்ற பொறிமுறை இல்லாவிட்டால் எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் கேட்டிருந்தார்கள் தென்னாப்பிரிக்காவினுடைய திட்டத்தை இங்க ஏற்றுக்கொள்வார்களான்னு. தென்னாப்பிரிக்காவினுடைய திட்டங்கள் எல்லாம் கடந்து, அதாவது அந்த நாட்டுடைய அரசியல் அமைப்பிலே இருந்த மாற்றங்களை செய்த பிறகுதான் அவங்க இந்த தென்னாப்பிரிக்கால வந்து ட்ரூத் கமிஷன் கொண்டு வந்தார்கள். அதே நேரத்தில் அவர் இன்னும் ஒரு உதாரணமாக ஈஸ்ட் டிமோர், இந்தோனேசியா எக்ஸாம்பிள் சொன்னார். நாங்கள் இது 16 வருடங்களுக்கு பிறகு நாங்கள் திருப்பி போய் புதிதாக ஏதோ நடந்தது போல எங்களுடைய மக்களுக்கு இதை சொல்ல போனால் எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஒரு நீதிமன்ற பொறிமுறை அவசியம் என்று சொன்னால் மீண்டும் நான் வருவதற்கு முன்பாகும் என்றால் அதிலே மொழிபெயர்ப்பும் ஒரு சில நேரங்களுக்கு பிறகு இல்லாமல் போய்விட்டது. அதனால கூடுதலான கேள்விகளுக்கு பதில் வழங்க வேண்டியதாக இருந்தது. அதனால முடிந்த பிறகு நான் சில விடயங்களை சொன்னால் அவங்க சில கேள்விகளை கேட்டார்கள். எங்களுடைய மக்கள் இதை சிலதுகளை விட்டுக் கொடுக்க தயாரா? நான் சொன்ன மக்கள் சார்பாக நாங்கள் மக்களிடம்தான் அதை கேட்க வேண்டும். ஆனால் பாதிக்கப்பட்ட சமூகம் அவங்களுடைய பிரதானமான இலக்கு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றது மீண்டும் வலியுறுத்தி.
பல விஷயங்களை இந்த நாட்டிலே நடைபெறாமல் இருப்பதை அவருக்கு மிக தெளிவாக எடுத்து வழங்கப்பட்டிருக்கின்றோம். முக்கியமாக இந்த காணி பிரச்சனைகள், காணாமல் போனவர்கள் பிரச்சனைகள், ஜெயிலே இருக்கின்றவர்கள், சிறைகளிலே வாடுகின்றவர்கள் பிரச்சனைகள், இப்படியான பல பிரச்சனைகள் இவைகள் எல்லாம் அவர் சொன்னார்கள். எங்களுக்கு தெரியும். நாங்களும் தங்களால் இயன்ற அளவுக்கு முயற்சிப்பதாகவும், இப்போது முக்கியமாக உலகத்திலே பல பிரச்சனைகள் மிக முக்கியமான பிரச்சனைகளாக எடுக்கப்படுகின்றபடியால் உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு தூரம் அக்கறையாக எடுக்கப்படும் என்று தனக்கு தெரியாது. இருந்தாலும் தான் தன்னுடைய முயற்சிகளை முழுமையாக எடுப்பதாக கூறியிருக்கின்றார். நாங்கள் அனைவருமே அவருக்கு நன்றி கூறினோம். ஏனென்றால் முதன் முதலாக ஆணையாளர் இங்கு யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்து தமிழ் மக்களுடைய நிலைமைகளை நேரடியாக பார்க்கின்றது என்று. அது மாத்திரமல்ல, இந்த செம்மணி புதைகுழிகள் இருந்த இடத்திற்கும் அவர் சென்று பார்வையிட்டிருக்கின்றார். அது சம்பந்தமாகவும் அவரிடம் எடுத்து கூறியிருக்கின்றோம். இப்படியான பல புதைகுழிகள் இருந்திருக்கின்றன, நாளாவட்டத்திலே அவைகள் மறைந்திருக்கின்றன, எங்கே இருக்கின்றது என்பதை கூட அரசாங்கங்கள் மறைத்திருக்கின்றது. ஆகவே அது சம்பந்தமாக எல்லாம் கூறியிருக்கின்றோம். அவர் அதை சம்பந்தமாக எல்லாம் தங்களால் இயன்றளவு முயற்சிகளை எடுப்பதாக கூறியிருக்கின்றார். அத்துடன் இந்த ரெசல்யூஷன் தீர்மானங்கள் பற்றியும் கூறியிருக்கின்றோம். அதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்று நாங்கள் விரும்புவதாகவும், ஏனென்றால் அது அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கும். ஆகவேதான் அவர்கள் ஆகப் பிறந்தது மிக மோசமாக, அது மோசமாக நடக்கின்றார்கள், மிக மோசமாக நடக்காமல் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதை நாங்கள் அவருக்கு எடுத்துக் கூறியிருக்கிறோம்.